ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இருசக்கர வாகன பிரச்சாரம். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி வேட்பாளர் தங்கபாண்டியனை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இருசக்கர வாகன தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. தேர்தல் இருசக்கர பிரச்சாரத்தை வேட்பாளரும் தற்பொழுது திமுக சட்டமன்ற உறுப்பினருமான தங்கபாண்டியன் கொடியசைத்து தொடக்கி வைத்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாள் tenkasi பாராளுமன்ற உறுப்பினர் லிங்கம் தலைமையில் பிரச்சாரம் நடைபெற்றது. தளவாய்புரம் பகுதியில் ஆரம்பித்து அம்மையபுரம், இளநிலை கொண்டான், சுந்தர நாச்சியார்புரம், கிருஷ்ணபுரம், முகவூர், செட்டியார்பட்டி, பாரதி நகர், காமராஜர் நகர் வழியாக சேத்தூர் பஸ் நிலையத்தில் நிறைவடைந்தது. இந்த பிரச்சாரத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என வாக்கு சேகரித்தனர்.
திரு எஸ் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முன்னாள் tenkasi பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா திரு லிங்கம் அவர்கள் தலைமையில் இந்த இருசக்கர வாகன பேரணியாக உங்களை நோக்கி கடன், விவசாய கடனை உடனே ரத்து செய்திட உங்கள் வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு எஸ் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அன்னார் அவர்களை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு எஸ். தங்கப்பாண்டியன்.